ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சிறுதானிய அரிசி வரிசையில் திணை அரிசியை வச்சு நம்ம ஒரு பாயாசம் ரெடி பண்ண போகிறோம். இது உடலுக்கு பொதுவாக ரொம்ப தெம்பளிக்கக்கூடியது. மேலும் உடலில் சர்க்கரை அதிகம் இருக்கிறவங்க இந்த மாதிரி அரிசி வகைகளை உணவில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இனிப்பை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துட்டு இந்த பாயாசத்தை தாராளமாக குடிக்கலாம். பாயாசம் செய்கிறதுக்கு திணை அரிசி அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற விட்டுருங்க. இப்போது குக்கரில் நான் அந்த திணை அரிசியை சேர்த்துக்கிறேன். இதோட வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அரை கப் அளவுக்கு உள்ள திணை அரிசியில் பாயாசம் செய்யும் போது கிட்டத்தட்ட 6 பேர் நல்லா தாராளமாக அந்த பாயாசத்தை குடிக்கலாங்க. 2 ஏலக்காவை தட்டி போட்டுருங்க. இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் அந்த குக்கரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு ஆவி வரவும் வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 சவுண்ட் அளவுக்கு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். ஆனாலுமே உங்களுக்கு நல்லா கிளறி விட்டிங்கன்னா அந்த அரிசி உருண்டை உருண்டையாக இருக்கிறது அழகாக பார்க்குறதுக்கு தெரியும். அப்போ தான் பாயாசமும் குடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு வெல்லத்தை பாகை காய்ச்சி எடுத்து இதில் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இந்த பாகை நல்லா சிறுதானியத்தோடு கிளறி விட்டுருங்க. இப்போது நம்ம மேலும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து சிறுதானியம் நல்லா சூடாக இருக்கனால நம்ம மிதமான டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். சுடுதண்ணி தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயில் நெய் தேவையான அளவு ஊற்றிட்டு அதோட உங்களுக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு தேவையோ அதையும் போட்டுக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் போல் துருவன தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அப்போ தான் தேங்காய் பூ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் இந்த பாயாசத்தோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படியே அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வரவும் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான திணை பாயாசம் ரெடி. நார்மலாக எப்பவும் குடிக்கிற பாயாசத்தை விட, அதாவது சேமியா ஜவ்வரிசி அந்த மாதிரி வரிசையில் இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடும் போது உடலுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தெம்பளிக்கும். இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.